அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். குடுமிபிடி சண்டை, PTR vs moorthy, ரகசிய ஒட்டுக்கேட்பு சாதனம், பதறும் ராமதாஸ். இந்த வீடியோவில் ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போறோம். முதல் விஷயம், இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி, யார் பெரிய ஆளுன்னு அடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில மதுரை திமுகவில் அமைச்சர் PTR அவர்களுக்கும் இன்னொரு அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய வாக்கா சண்டையே வந்து போயிட்டு இருக்கு. வாய்க்கால் சண்டையும் தாண்டி பெரிய சண்டையா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் ஊழல் திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்திருக்கக்கூடிய சமயத்துல அமைச்சர் PTR ஆதரவாளர்கள், இன்னொரு பக்கம் அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய அந்த முட்டல் மோதல் போக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு தலைவலியை திமுக தலைமைக்கு கொடுத்திருக்கு. இரண்டாவது விஷயம், ஒரு பக்கம் தந்தை மகன் சண்டை, அன்புமணி மற்றும் அவருடைய தந்தை ராமதாஸ் அவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய சண்டை போயிட்டு இருக்கு. பாமகக்குள்ள மிகப்பெரிய அளவுக்கு கலவரங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அதற்கெல்லாம் ஒருபடி மேல போயிட்டு என்னுடைய இருக்கைக்கு கீழே ரகசியமாக லண்டனிலிருந்து வாங்கிட்டு வந்து ரகசியமாக ஒட்டு கேட்பு கருவியை வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்வலியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், மதுரை மாநகராட்சி. உங்களுக்கு அப்பட்டமாவே தெரியும் மதுரை மாநகராட்சியில என்ன மாதிரியான ஊழல் போக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஊழல் புறையோடி போயிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏறத்தாழ 200 கோடி ரூபாயே மதுரை மாநகராட்சியில மட்டுமே ஊழல் பண்ணியிருக்கிறதா அங்க இருக்கக்கூடிய மண்டல தலைவர்கள் உட்பட சில அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணி கே நேரு அவர்களை விசாரணை குழு தலைவராக போட்டு அங்க ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க திமுக. அதை பார்க்கக்கூடிய எதிர்கட்சிகளும் மக்களும் என்னடா இது ஒரு மாநகராட்சியில 200 கோடினா அப்போ ஒட்டு மொத்தமா இவங்க எத்தனை கோடியை கொள்ளடிச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அங்க இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்தவர்களும் இந்த ஊழலை வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் உட்பட பல்வேறு நபர்கள் இப்ப கோரிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு திமுகவுக்கு செட் பேக்கா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போற சமயத்துல இந்த ஊழல்லாம் ஒவ்வொன்றா வெளிச்சத்துக்கு வந்திருக்கக்கூடிய சூழல்ல கண் துடைப்புக்காக தான் இவங்க அந்த மண்டல தலைவர்கள் உட்பட முக்கியமான நபர்களை வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இப்போ வரைக்குமே மேயர் இந்திரராணி அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் அங்க எடுக்கப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அமைச்சர் PTR Palanivel Thiagarajan versus Moorthy, அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய சண்டை கோஷ்டி மோதல் மிகப்பெரிய அளவுக்கு திமுகவுக்கு இக்கட்டான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது PTR Palanivel Thiagarajan அவர்களுடைய குடும்பம் பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பம். திமுகவில் அவங்க 3 தலைமுறையா இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமான பொறுப்புகள் இருந்திருக்காங்க. மதுரை மீனாட்சி கோவிலுடைய அந்த முக்கியமான பொறுப்புகள் கூட அவங்களுடைய வசம் இருக்கு. ஏற்கனவே இதன் காரணமாக தான் PTR Palanivel Thiagarajan அவர்களுக்கு 2 முறை எம்எல்ஏ சீட் கொடுத்திருந்தாங்க திமுக. இரண்டாவது முறை அவர் வெற்றி பெற்ற உடனே அவரை வந்து நிதித்துறை அமைச்சராகவும் பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. அதே சமயத்துல மதுரையில இன்னொரு நபராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்களுக்கு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. ஒரு கட்டத்துல நம்முடைய PTR அவர்களுடைய ஒரு ஆடியோ வந்து வெளியாகி இருந்தது, நீங்க கேட்டிருப்பீங்க. அதாவது மச்சானும் மாமாவும் சேர்ந்து 2 பேரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்களையும் சபரீசன் அவர்களையும் குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கு ஒரு ஆடியோ வெளியாகி இருந்தது. அதற்கு பிறகு மெல்ல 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 PTRினுடைய அந்த பலம் திமுகவிலிருந்து சரிய தொடங்கியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் இப்போ வரைக்கும் அவரை வந்து அமைச்சராக இருக்க வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய குடும்ப பின்னணி தான். அதனால மட்டும்தான் இப்போ PTR அவர்கள் அமைச்சராக வச்சுட்டு இருக்காங்க. அதுலயும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் ஒரு அமைச்சர், ஒரு டம்மியான ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்து அவர் அப்படியே வச்சிருக்காங்க. பட் PTR அவர்களும் திமுகவின் மீது அதிருப்தியில் இருக்கிறது நம்மளுக்கு அப்பட்டமாவே தெரியும். ஆனா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மூர்த்தி அவர்களுடைய கை இப்ப ஓங்கி இருக்கு மதுரையில. ஏன்னா PTRனுடைய பலம் குறைந்ததுக்கு பிறகு இங்க இது மூர்த்தி அவர்களுடைய பலம் அங்க அதிகமாயிருக்கு. இந்த 2 தரப்பு கோஷ்டிகள் இருக்காங்க இல்லைங்களா, PTR தரப்பு ஆதரவாளர்கள், மூர்த்தி தரப்பு ஆதரவாளர்களுக்கு இடையில முட்டல் மோதல் போக்கு உச்சத்துக்கே போயிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த தரப்பு PTR தரப்புல எந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருந்தாலோ இல்ல கட்சி ரீதியா என்ன மாதிரியான ஃபங்க்ஷன் பண்ணாலும் மூர்த்தி தரப்புல இருந்து யாரும் வரமாட்டாங்க. அதே போல மூர்த்தி அவர்கள் தரப்புல ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னா PTR தரப்புல இருந்து யாரும் போயிட்டு கலந்து கொள்ள மாட்டாங்க. இது அப்பட்டமாவே திமுகவுடைய தலைமைக்கு தெரியும். அதுலயும் மிக முக்கியமா அந்த மதுரையில நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல் இருக்கு இல்லைங்களா, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், அந்த சமயத்துல மேயர் பொறுப்பு, மதுரை மாநகராட்சியினுடைய மேயர் யார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்தது. அதுல PTR தரப்புல இருந்து ஒரு நபரை முன் வச்சாங்க, மூர்த்தி தரப்புல இருந்து ஒரு நபரை முன் வச்சிருந்தாங்க. பட் அந்த சமயத்துல PTR அவர்களுடைய அந்த பலம் அதிகமா இருந்த சூழல்ல PTR சொன்ன ஒரு பெண்மணி இந்திர ராணி அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க தான் இப்ப மதுரை மாநகராட்சியினுடைய மேயரா இருந்துட்டு இருக்காங்க. அவங்க முழுக்க முழுக்க PTR அவருடைய மிகுந்த விசுவாசியா வந்து கருதப்படுறாங்க. அதனாலே இந்திராணி அவர்களுக்கும் மூர்த்தி அவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய அளவுக்கு மோதல் போக்கு உருவாகி இருக்கு. இதனுடைய தொடர்ச்சியா தான் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டையினுடைய வெளிப்பாடாதான் மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற ஊழல்லாம் ஒவ்வொன்றா வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனுடைய தொடர்ச்சியா இப்ப KN Nehru அவர்கள் நேரடியாக விசாரணை பண்றதுக்காக போயிருந்தாரு அங்க மதுரை மாநகராட்சிக்குள்ள. பட் அந்த சமயத்துல PTR தரப்பு ஆதரவாளர்கள் ஒரு பக்கமும் மூர்த்தி அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கமும் சூழ்ந்து கொண்டு அவரை வந்து உள்ளவே விடாத அளவுக்கான பல்வேறு நெருக்கடிகளை வந்து கொடுத்திருந்தாங்க. அது அப்பட்டமாவே செய்தி ஊடகங்கள்ல வெளியாகி இருந்தது. இதனுடைய தொடர்ச்சியா இப்ப PTR அவர்களுடைய அந்த பதவியை பறிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அந்த PTR தரப்புல இருந்து அவருடைய பதவி பறிபோய் போனதுக்கு பிறகு அவங்களுடைய குடும்பம் அவங்களுக்குன்னு தனியா ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அவங்களுடைய குடும்பத்துக்காகவே மதுரையில எக்கச்சக்கமான நபர்கள் ஆதரவாளர்களா இருந்துட்டு இருக்காங்க. பட் அவரை நீக்கிட்டா எங்கடா அந்த அந்த வாக்கு சதவீதம் குறைந்து போயிடுமோ அப்படின்ற அச்சம் வந்து பாத்தீங்கன்னா திமுக தலைமைக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் மூர்த்தி அவர்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடியும் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறதுனால என்ன பண்றதுனே தெரியாத குழப்பத்தினுடைய உச்சத்துக்கு போயிருக்காங்களாம் திமுகவுடைய தலைமை. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் PTR அவர்களுக்கு சீட்டு கொடுக்கப்படுமா இல்லை மூர்த்தி அவர்களுக்கு கொடுக்கப்படுமா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல PTR அவர்கள் தாமாக முன்வந்து ஒதுங்கிக் கொள்வதற்கான வாய்ப்பும் உருவாகி இருக்கிறதா சொல்லப்படுது. பார்ப்போம். ஏற்கனவே மதுரை மாநகராட்சியினுடைய ஊழல் ஒரு பக்கம் தலையை வந்து தின்னக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. திமுகவுடைய தலைக்கு மிகப்பெரிய ஆபத்தா முடிஞ்சிருக்கக்கூடிய சூழல்ல அடுத்த கட்டமா இவங்க எதை நோக்கி பயணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாவது விஷயம், anbumanai ramadoss விசஸ் ராமதாஸ். கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதங்களாகவே அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டை கட்சிக்குள்ள மிகப்பெரிய அளவுக்கு கலோபரமா முடிஞ்சிட்டு இருக்கு. அவங்க வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டை வெளி உலகத்துக்கு தெரிய வந்ததுக்கு பிறகு அன்புமணி அவர்களுக்குன்னு தனி ஆதரவாளர்கள் ஒரு பக்கமும், ராமதாஸ் அவர்களுக்குன்னு தனி ஆதரவாளர்கள் ஒரு பக்கமும் அங்கங்க மீட்டிங் நடத்திட்டு இருக்காங்க. எப்படியாவது அவங்களை ஒண்ணு சேர்த்து வைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள எக்கச்சக்கமானவங்க போயிட்டு முட்டி மோதி பல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாலுமே அந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு வந்து உச்சத்துக்கு போயிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ரீசெண்டா என்னுடைய பெயரை கூட பயன்படுத்தக்கூடாது, தன்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்களுக்கு நேரடியாக ஒரு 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 விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அதற்கு பிறகு வேணும்னா என்னுடைய இன்ஷியலை வேணா போட்டுக்க சொல்லி என்னுடைய பெயர் எந்த காலத்திலையும் எங்கேயும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள மிகப்பெரிய அதிர்வலைகளை ஒரு பக்கம் ஏற்படுத்திட்டு இருக்கு. இதற்கெல்லாம் தீனி போடக்கூடிய வகையில ராமதாஸ் அவர்கள் நேற்று ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது தன்னுடைய இருக்கை, அவர் உட்காரக்கூடிய சோபாவுக்கு கீழே ஒரு ஒட்டு கேட்கக்கூடிய கருவி, அதாவது மிகப்பெரிய அளவுக்கு இப்ப ரீசெண்டா நவீன முறையில ஒட்டு கேட்கக்கூடிய கருவி லண்டன்ல இருந்து வாங்கிட்டு வந்து பல ஆயிரம் ரூபாயை செலவு பண்ணி அதற்கு ஒரு சிம்மு போட்டு நேரடியா அவங்களுடைய அந்த சோபா, அந்த உட்காரக்கூடிய அந்த இருக்கைக்கு கீழே வச்சிருக்காங்களாம். இதை வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ் டீம் மூலமா, தனியார் அமைப்பின் மூலமா கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்காரு. அதுலயும் யார் அந்த ஒட்டு கேட்கக்கூடிய கருவி வைத்திருக்கார்கள் அப்படின்ற விசாரணையை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். எதற்காக அவங்க வச்சிருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்களை கேட்டிருக்காங்க, எத்தனை நாட்கள் அந்த ஒட்டு கேட்கக்கூடிய கருவி அங்க பொருத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை வந்து ராமதாஸ் தரப்புல இருந்து நாங்கள் விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் இது இன்னும் பெரிய அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள சிக்கலை ஏற்படுத்தியிருக்காங்களாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஒட்டு கேட்கக்கூடிய கருவி சாதாரண ஒட்டு கேட்கக்கூடிய கருவி கிடையாதுங்களாம். லண்டன்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு சிம் மட்டுமே 30,000 ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி சிம் போட்டிருக்காங்க. அதுக்குன்னு தனியா ஒரு கனெக்ஷன். இவர் எந்த தொலைபேசி அழைப்புல யார் பேசினாலுமே உடனடியா அந்த சிம்மின் மூலமாக யார் இந்த ஒட்டு கேட்கக்கூடிய கருவியை பொருத்தினார்களோ அவர்களுக்கு நேரடியா போயிட்டு ஒரு கால் போகுங்களாம். அதற்கு பிறகு ராமதாஸ் அவர்கள் என்ன பேசினாலுமே அங்க ரெக்கார்ட் ஆயிடுங்களாம், அதை கேட்டுப்பாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப நவீன முறையில உருவாக்கப்பட்ட ஒட்டு கேட்கக்கூடிய கருவி அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய அளவுக்கு மறுபடியும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள சண்டை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே அவங்க கட்சிக்குள்ள மிகப்பெரிய கலோபரம் போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறி இருக்கு. ஏன் அரசியல் வட்டாரத்துல மூத்த தலைவரா ராமதாஸ் அவர்கள் இருக்கக்கூடிய சமயத்துல அவங்க வீட்டுக்குள்ளேயே அவருக்கு எதிராக சதிவேலைகள் நடக்கிறதா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அச்சமும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் அடுத்த கட்டமா இந்த கருவியை யார் பொருத்திருக்காங்க, அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை தீருமா, இது அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகருமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.